வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கரூர் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நேற்றைய தினம் நடைபெற்ற டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran B E M L A, மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜன், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி, மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்வு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற முப்பத்தி நான்கு வயது நபர் உயிரிழப்பு. கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும், மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் நிவாரணத் தொகையாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய தலைவராக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் வீரர் மிதுன் மன்காஸ் தேர்வு. மும்பையில் நடைபெற்ற வாரியத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டதாக தகவல். தவெக தலைவர் விஜய் அண்மை நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் இருபது லட்சம் நிதியுதவியும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வீதமாக வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளோம். இதுகுறித்து நாளை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் விசாரணை நடைபெறவுள்ளது என தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். அசென்சர் நிறுவனத்தில் கடந்த மூன்று மாதங்களில் பதினொன்றாயிரம் பேர் வேலையிலிருந்து நீக்கம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தானியங்கி முறைக்கு மாற்றப்படுவதால் நடவடிக்கை. பீகார் மாநிலம் பகல்பூர் மாவட்டத்தில் அதானி குழுமத்துக்கு ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் ரூபாய் ஒன்றுக்கு ஆண்டுக்கான வாடகையில் வழங்கப்பட்டுள்ளது என்ற புகார் எழுந்துள்ளது. காங்கிரஸ் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் இது அரசின் நில வளத்தை தனியாருக்கு விலையில்லாமல் கொடுத்தது என குற்றம் சாட்டுகின்றனர். அரசு தரப்பில் இது சட்டப்படி மற்றும் மேம்பாடு திட்டத்திற்காகவே வழங்கப்பட்ட நிலம் என மறுப்பு தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் தற்போது அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் கூட்ட நெரிசலில் உயிரிழப்புகள் ஏற்பட்டது அறிந்து மிகவும் வேதனை அடைகிறேன். இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.